குன்னூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மலை மாவட்டம் நீலகிரியில் மலை பாதைகளில் விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது. இதனால் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. இதனால் மக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த காவல்துறை சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதனை DSP Kumar துவக்கி வைத்தார். இதில் வாகனங்களை ஓட்டி செல்பவர்கள் கட்டாயம் சீட் பெல்ட் அணிய வேண்டும். இரண்டு சக்கர வாகனத்தில் முன்னும் பின்னும் அமர்ந்து பயணம் மேற்கொள்ளும் இருவருமே கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும். சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்பன உட்பட்ட பல்வேறு விதிமுறைகளை வலியுறுத்தி கல்லூரி மாணவிகள் ஊர்வலத்தில் பங்கேற்றனர்.
உயிரை காப்போம், உயிரை காப்போம், உயிரை காப்போம், தலைக்கவசம் அணிவோம், உயிரை காப்போம், தலைக்கவசம் அணிவோம், உயிரை.